Palamedu Jallikattu சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்ட பிரபு இணைந்திருக்கிறார். மணிகண்டன் பிரபு, சில காரணங்களால காலையில 8 மணிக்கு palamedu jallikattu போட்டி சரியா தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அங்க கள நிலவரம் என்ன?
ஆனந்தி, உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டி தொடங்கி இருக்கிறது என்றே சொல்லலாம். மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுக்க இருக்கிறார்கள். வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் மாடுபிடி வீரர்கள் தற்போது ஜல்லிக்கட்டை பாதுகாப்பாக விளையாடுவோம் என்கிற உறுதிமொழியை எடுத்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர் மரியாதைக்காரர்களினுடைய 7 காளைகள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவை கோவில் காளைகள். உறுதிமொழி எடுத்த பின்பாக இந்த 7 கிராம கோவில் காளைகளும் அவிழ்த்து விடப்பட இருக்கின்றன. தொடர்ச்சியாக அதனை அடுத்து டோக்கன் எண் வரிசைப்படி காளைகள் அவிழ்த்து விடப்பட இருக்கின்றன. palamedu ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை 7 மணி அளவில் தொடங்கும் என விழா கமிட்டியினர் தெரிவித்திருந்த நிலையில் ஒரு சில காரணங்களால், குறிப்பாக காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை, வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை என்பது தாமதமானது. அங்கு ஒரு சில சலசலப்பு ஏற்பட்டது. அதனையடுத்து விழா கமிட்டியைச் சேர்ந்த அனைத்து தரப்பினரும் ஒன்றாக வர வேண்டும் என்பதால் இந்த சிறு சிறு தாமதங்கள் காரணமாக இந்த போட்டி என்பது 8 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. இந்த உறுதிமொழி எடுத்த பின்பாக போட்டி என்பது முறைப்படி கொடியசைத்து அமைச்சர் மூர்த்தியும் விழா கமிட்டியினரும் தொடங்கி வைப்பார்கள். இங்கே ஏராளமான சிறுவர்களும் பொதுமக்களும் அந்த பார்வையாளர்கள் கேலரிகளில் இருக்கிறார்கள். அவர்கள் ஜல்லிக்கட்டை உற்சாகத்தோடு பார்ப்பதற்காக காத்திருக்கிறார்கள். இங்கே ஒரு பெண் இருக்கிறார், ஒரு சிறுமி கூட இருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஜல்லிக்கட்டை பார்க்கணும் எப்ப வந்தீங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க பார்க்கணும்?
3 மணிக்கு வந்தேன் சார்.
3 மணிக்கு வந்தோம்.
பேசு பாப்பா, பேசு பேசுங்க, லைவ் போய்கிட்டு இருக்கு.
ஜல்லிக்கட்டை எப்ப இருந்து நிக்கிறீங்க பாக்குறதுக்கு? எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நாங்கள் வெள்ளையம்பட்டி. 5 மணிக்கு எந்திரிச்சு நடந்து வந்தோம்.
இது உங்க ஊரு தானா? பாலமேட்டுக்கு ஏன் வந்தீங்க? palamedu jallikattu எப்படி இருக்கும் பாக்க?
jallikattu நல்லா தான் இருக்கும். ஜல்லிக்கட்டுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வந்தோம்.